தான் சொன்னாரு. எனக்கு நடக்கிறது எல்லாம் அப்படியே கரெக்டா தான் சொன்னாரு. எனக்கு சாட்டிஸ்ஃபைடா இருந்ததுங்க.
எனக்கு ஓகேவா தான் தோணுது. அவர்கிட்ட பேசினது எனக்கு பெட்டர், நல்லாவே ஒரு ஃபீல் இருக்கு. நான் கண்டிப்பாக நாளைக்கு என் ஹஸ்பண்ட் கிட்ட பேசிட்டு என்னன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
கும்பம் ராசி நட்சத்திர பலன் பிப்ரவரி 28, 2025. அவிட்டம், சிந்தித்து செயல்படவும். இன்று அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த கும்ப ராசிக்காரர்கள் எந்த முடிவையும் ஆழமாக யோசித்து எடுக்க வேண்டும். உங்களது செயல்பாடுகள் எதிர்காலத்தினை தீர்மானிக்கும். எனவே அவசரமாக எந்த முடிவுகளையும் எடுக்காமல் சிந்தித்து செயல்படுவது அவசியம். தொழில் மற்றும் பணியிடம். புதிய திட்டங்களை தொடங்கும் முன் பூரண ஆய்வு செய்யவும். உங்களது வேலைக்கு மேலதிக கவனம் செலுத்துங்கள். ஏனெனில் சில தொழில்நுட்ப குற்றச்சாட்டுகள் உண்டாகலாம். வேலை தேடுபவர்கள் இன்று சில முக்கிய தகவல்களை பெறக்கூடும். ஆனால் முடிவை விரைவாக எடுக்க வேண்டாம். வியாபாரத்தில் புதிய முதலீடுகளைச் செய்யும் முன் ஆலோசனை அவசியம். குடும்ப மற்றும் உறவுகள். குடும்பத்தில் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் அமைதியாக பேசினால் தீர்வுகள் கிடைக்கும். உறவினர்கள் உங்கள் ஆலோசனைகளை மதிக்கலாம். எனவே பொறுமையாக அணுகவும். காதல் வாழ்க்கையில் நீங்கள் கூறும் வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கவும். சிறிய சிக்கல்களால் உறவு பாதிக்கப்படக்கூடும். உடல் நலம். மன அழுத்தம் அதிகரிக்கலாம். எனவே தியானம் அல்லது யோகா போன்றவற்றில் ஈடுபடுவது நல்லது. தூக்கத்தை குறைக்காமல் போதுமான ஓய்வை எடுப்பது முக்கியம். உணவில் சமநிலை கடைபிடிக்கவும். அதிக காரம் மற்றும் எண்ணெய் பங்களிப்பு உணவுகளை தவிர்க்கவும். மொத்தத்தில் இன்று சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். சதயம், அனுசரித்துச் செல்லவும். இன்று சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த கும்ப ராசிக்காரர்கள் நிகழ்வுகளை அனுசரித்துச் செல்ல வேண்டிய நாள். எதிர்பாராத மாற்றங்கள் ஏற்படலாம். ஆனால் அதனை சமாளிக்க முழுமையாக தயாராக இருக்க வேண்டும். தொழில் மற்றும் பணியிடம். மேலதிகாரிகள், சக ஊழியர்களுடன் நல்லுறவை பேணுங்கள். ஏனெனில் அவர்கள் உதவக்கூடும். தொழிலில் எதிர்பாராத மாற்றங்கள் ஏற்படலாம். அவற்றை அனுசரித்து செயல்பட வேண்டும். புதிய முயற்சிகளில் ஆழமான ஆராய்ச்சி அவசியம். வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர்களின் ஆதரவு கிடைக்கலாம். குடும்ப மற்றும் உறவுகள். குடும்பத்தில் உள்ள மற்றவர்களின் விருப்பங்களை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். உறவினர்கள் மற்றும் நண்பர்களின் ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்வது நல்லது. காதல் உறவுகளில் சிறிய மாற்றங்கள் ஏற்படலாம். ஆனால் அதனை சமாளிக்க முடியும். உடல் நலம். மிதமான உடற்பயிற்சி மற்றும் உடல் ஆரோக்கியத்தை பராமரிக்க வேண்டும். மன அழுத்தம் அதிகரிக்கக்கூடும். எனவே அமைதியாக இருக்க வேண்டும். நீர்ச்சத்து நிறைந்த உணவுகளை எடுத்துக்கொள்வது நல்லது. மொத்தத்தில் இன்று நீங்கள் சூழ்நிலையை அனுசரித்து செல்ல வேண்டிய நாள். பூரட்டாதி, பொறுமை வேண்டும். இன்று பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில சோதனைகள் ஏற்படலாம். உங்களுடைய பொறுமை மற்றும் அமைதியான மனநிலை பல பிரச்சனைகளை தீர்க்க உதவும். தொழில் மற்றும் பணியிடம்.
வேலைக்குச் செல்லும் போது உங்கள் கருத்துக்களை சரியாக வெளிப்படுத்த வேண்டும். தொழிலில் எதிர்பாராத தாமதங்கள் ஏற்படலாம். ஆனால் அதனால் உங்களை பாதிக்க விடாமல் பொறுமையாக செயல்படுங்கள். வியாபாரம் செய்பவர்கள் இன்று முன்னேற்றம் காணலாம். ஆனால் கடன் விவகாரங்களில் அலட்சியம் காட்டக்கூடாது. குடும்ப மற்றும் உறவுகள். குடும்பத்தில் சின்ன சிறிய கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் பொறுமையாக பேசியால் அனைத்தும் சரியாகும். உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடம் உங்கள் உண்மையான எண்ணங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களுடைய ஆதரவு கிடைக்கும். காதல் வாழ்க்கையில் சிறிய சிக்கல்கள் ஏற்பட்டாலும் பொறுமையாக அணுகினால் சரியாகும். உடல் நலம். உடல் நலனில் சிறிய மாற்றங்கள் இருக்கலாம். அதிகமான வேலைப்பளுவை தவிர்க்கவும். மன அழுத்தத்தை குறைக்கவும். தினமும் நல்ல உணவை உட்கொள்ளவும். யோகா மற்றும் மெதுவான உடற்பயிற்சி உங்களுக்கு நல்ல விளைவை தரும். மொத்தத்தில் பொறுமை கொண்டு செயல்பட வேண்டிய நாள்.